பெரிய பாக்கியத்திற்காகவும் சிலாக்கியத்திற்காகவும் தேவாதி தேவனை நன்றியோடு சோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் கூட சற்று நேர தியானத்திற்காய் நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனமானது 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் அதனுடைய 2வது வசனம். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் அதனுடைய 2ஆம் வசனத்தில், அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரங்களின் சகல மனுஷரே கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார், அவரை விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார். ஆமென், அல்லேலூயா. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு நிமிடம் கண்களை மூடி, எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, சோத்திரம் கர்த்தாவே, நீர் ஆசீர்வதித்து கொடுத்த அந்த நல்ல வேளைக்காய் உம்மை நாங்கள் நன்றியோடு சோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய கிருபையினாலே எங்களை ஆண்டவரே அப்பா நீர் காத்து வருகிறீர். எங்களை ஒவ்வொரு நாளும் ஆவியானவரே இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடின் கீழாய் மூடி மறைத்து கண்மணியை போல பாதுகாத்து வரக்கூடிய மேலான தயவிற்காய் இரக்கங்களுக்காய் நன்றிகளை செலுத்துகிறோம். இனிமேலும் வருகிற நாட்களையும் காலங்களையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த நேரத்திலும் எங்களை தாழ்த்துகிறோம், நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். Praise Lord. நாம் வாசித்த வசனமானது 2 நாளாகமத்தின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் அதனுடைய 2ஆம் வசனம். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார் என்றும், நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார், அவரை விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, இந்த நாளிலும் தேவ நன்மையை, ஆசீர்வாதங்களை, அற்புதங்களை விரும்பக்கூடியவர்கள் தேவனிடத்தில நிலைத்திருக்கிறார்களா என்பதை குறித்து நாம் சற்று சிந்திக்கின்ற பொழுது, அநேக பேர் தேவ சமூகத்தை விட்டு விலகி நடக்கக்கூடியதையும் தேவனை மறந்து நடக்கக்கூடியதையும் நாம பார்க்கிறோம். அதற்கு காரணம் அவர்கள் பரிசுத்த வாழ்விலே ஒரு பொறுமையோடு அவர்கள் காத்திருப்பதில்லை. இரண்டாவதாக கர்த்தரை அதிகமாக தேடுவதில்லை. அவர்கள் அற்புதங்களை, ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு நாளும் விரும்பக்கூடியவர்கள். அநேக பேர் அற்புதங்களை விரும்பக்கூடியவர்கள் தேவனை அதிகமாய் தேடுவதில்லை, தேவ சமூகத்திலே அதிகமாய் நிலைத்திருப்பதில்லை, தேவனிடத்தில அதிக விசுவாசத்தோடு அவர்கள் நிலை நிற்பதில்லை. அதனால் தான் அவர்கள் தங்களுடைய வாழ்விலே அவர்கள் தேவ நன்மையை சுதந்தரித்துக் கொள்ள முடியாமல் தேவ சமூகத்தை விட்டு விலகி நடக்கக்கூடியதை நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களை, எவ்வளவோ பெரிய படித்து பட்டங்களை பெற்ற பெரிய அறிவாளிகள் என்று நம்பக்கூடியவர்கள் எல்லாம் தேவ சமூகத்தை விட்டு விலகி நடக்கக்கூடியதை நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, அதற்கு காரணம் அவர்கள் தேவனை அதிகமாக தேடுவதில்லை, தேவனிடத்தில் அதிக நம்பிக்கை விசுவாசம் கொள்ளுவதில்லை. அவர்கள் தங்களுடைய வாழ்விலே அதி சீக்கிரமாக ஒரு அற்புதத்தை காண வேண்டும், ஒரு ஆசீர்வாதத்தை நாம உடனடியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இந்த நாளிலும் கூட அநேக பேர் தேவனை தேடுவது அவர்கள் நன்மைக்காக, ஆசீர்வாதத்திற்காக, அற்புதத்திற்காக. அதனால் அவர்கள் இந்த பரிசுத்த வாழ்விலே ஏமாற்றம் அடையக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகின்றது. பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகின்ற பொழுது தாவீது சொல்லுவார், சங்கீதம் 40ஆம் அதிகாரம் அதனுடைய 1ஆம் வசனத்திலே நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார் என்று சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். சங்கீதம் 40ஆம் அதிகாரம் அதனுடைய 1ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகின்றது. அப்போ ஒரு பக்தன் தேவ சமூகத்திலே அவன் பொறுமையோடு, விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு காத்திருப்பானே ஆனால் நிச்சயமாய் கர்த்தர் அவனிடமாய் சாய்ந்து அவன் கூப்பிடுதலை அவர் கேட்கக்கூடியவராகவே இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. தேவ நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் 120ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது, சங்கீதம் 120ஆம் அதிகாரம் அதனுடைய 1ஆம் வசனத்திலே, என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார் என்று சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, நம்முடைய சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும், எவ்வளவு நெருக்கம் நிறைந்ததாக இருந்தாலும், போராட்டம் நிறைந்ததாக இருந்தாலும், நாம கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் நம்முடைய சத்தத்தை கேட்கக்கூடியவராகவே இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலே அடிமைப்பட்டு போயிருந்த அந்த நாட்களிலே அவர்கள் தேவனை நோக்கி கூப்பிட்ட பொழுது தேவன் அவர்களுடைய பெருமூச்சியின் அந்த சத்தத்தை கேட்டதை நாம வேதத்திலே பார்க்க முடியும். அதுபோல பேசுவதற்கு எந்த ஒரு துணிவும் இல்லாத ஆபேலுடைய இரத்தத்தின் சத்தத்தை நம்முடைய தேவன் கேட்டார். இப்படியாக ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, கூப்பிடுவதற்கு கூட, சத்தம் இடுவதற்கு கூட ஜீவன் இல்லாத நிலையிலே எல்லாம் தேவன் அந்த சத்தத்தை கேட்டிருக்க கூடியதை நாம் வேதங்களிலே பார்க்கிறோம். அன்பானவர்களே, இப்படியாக எல்லா விதமான சத்தத்தையும் கேட்கக்கூடியவர் ஏன் நம்முடைய சத்தத்தை கேட்கவில்லை என்று நாம் சற்று சிந்திப்போமே ஆனால் நாம் தேவனிடத்துல விசுவாசமாக காத்திருப்பதில்லை. நாம இந்த நாளிலும் கூட நம்பிக்கையோடு நாம தேவனிடத்துல பொறுமையோடு நாம காத்திருக்க தவறி விடுகிறோம். நாம எவ்வளவு சீக்கிரத்துல தேவ நன்மையை பெற முடியும், எவ்வளவு சீக்கிரத்துல தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற முடியும் என்று நாம் சிந்திக்கிறோமே தவிர தேவனிடத்துல நாம விசுவாசத்தோடு காத்திருப்பதில்லை. நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து நாம பயப்படாமல் தேவனிடத்துல அதிக நம்பிக்கை கொள்ளுவதில்லை. ஆபிரகாமை குறித்து ரோமர் புஸ்தகத்துல நாம பார்க்கின்ற பொழுது அங்கே வேதம் சொல்லக்கூடியதை நாம ரோமர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்திலே பார்க்க முடியும். நடப்பதற்கு ஏதுவில்லாதிருந்த பொழுதிலும் ஆபிரகாம் எதிலே விசுவாசம் வைத்தான்? அவன் தன்னுடைய மாம்சத்திலே விசுவாசம் வைக்கவில்லை, தன்னுடைய சரீரத்திலே அவன் விசுவாசம் கொள்ளவில்லை. அவனுடைய விசுவாசம் தேவனுடைய வார்த்தையின் மீதாக இருந்தது. சூழ்நிலைகளை பார்க்கவில்லை, அவனுடைய சரீரம் செத்து போனதை குறித்து அவன் சிந்திக்கவில்லை. அவன் தேவ வார்த்தையிலே முழு விசுவாசம் வைத்தான், முழு நம்பிக்கை வைத்தான். அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று ரோமர் புஸ்தகத்தில் நாம வாசிக்கிறோம். அவன் ஒரு நீதிமானாக தேவனுக்கு முன்பாக நிலை நிற்பதற்கு காரணம் அவன் தேவ வார்த்தையிலே கொண்டிருந்த அந்த விசுவாசம். ஆமேன், ஹல்லேலூயா. அப்போ அந்த சூழ்நிலைகளை பார்த்து பயப்படாமல் எப்பொழுது ஒரு தேவ மனிதன், ஒரு தேவ பிள்ளை தேவ வார்த்தையிலே முழு விசுவாசம் கொண்டு நிலை நிற்கின்றதோ அப்பொழுது நிச்சயமாக தேவ நன்மையை சுதந்தரித்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் கூட பிரியமானவர்களே, நாம எவ்வளவோ நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து பயப்படுகிறோம். ஆனால் இந்த நாளிலும் கூட கடந்த நாளிலே நண்பர் ஒருவர் சொல்லுகின்ற பொழுது, ஆமேன், நான் எவ்வளவோ போராட்டங்களை, எவ்வளவோ பலவீனங்களை எல்லாம் ஒவ்வொரு நாளும் சந்தித்து வருகிறேன். ஆனால் பிரதர், நீங்க ஒவ்வொரு நாளும் சொல்லுகின்ற பொழுது, உங்களுடைய வார்த்தைகளை கேட்கின்ற பொழுது ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், பொறுமையோடு பொறுமையோடு நீங்கள் காத்திருங்கள் என்றெல்லாம் சொல்லுகின்ற பொழுது எனக்கு மிகவும் வேதனையாக இருக்கின்றது என்று சொல்லுவதை நான் கேட்டேன். அன்பானவர்களே, ஆனால் அவரிடமும் நான் சொன்ன ஒரு காரியம், ஆமேன், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நீங்கள் இவ்வளவு போராட்டங்கள், பலவீனங்கள், ஓத்திரங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்விலே காணப்பட்டது என்று நீங்கள் சொல்கின்றீர்கள் பிரதர். ஆனால் உலக மனிதனாக இருந்திருந்தால் இவ்வளவு பாடுகளை அவன் சந்தித்திருந்தும் கூட இந்த நாளிலே இவ்வளவு சுக பலத்தோடு அவன் நிற்க மாட்டான். நீங்கள் நிற்பதற்கு காரணம் தேவ கிருபை உங்களோடு இருப்பதினாலே என்று சொல்லும்படியான ஒரு வார்த்தையை தேவன் எனக்கு தந்தார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, அப்போ நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே இந்த நேரத்திலும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம எவ்வளவோ பலவீனங்களை எல்லாம் சந்தித்து விட்டோம், எவ்வளவோ போராட்டங்கள், எவ்வளவோ கடன் பாரங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்விலே காணப்பட்டாலும் இந்த நாளிலே நாம சுகத்தோடு பலத்தோடு நிலை நிற்பதற்கு காரணம் தேவ கிருபை நம்மோடு இருப்பதினாலே. சங்கீதம் 94ஆம் அதிகாரத்திலே நாம பார்க்கின்ற பொழுது, சங்கீதம் 94:18 என் கால் சறுக்குகிறது என்று சொல்லும் போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் பலமற்று போனாலும், நாம பலன் இழந்து போனாலும் கூட தேவ கிருபை நம்மோடு இருப்பதினாலே இந்த நாளிலே நாம் நிலை நிற்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அப்போ அந்த தேவ கிருபையினால நாம ஒவ்வொரு நாளும் நிலை நிற்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்திலும் எவ்வளவு இழப்புகள் ஏற்பட்டாலும், எவ்வளவு தோல்விகளை நாம் சந்தித்தாலும், எவ்வளவு பலவீனங்கள் நம்முடைய சரீரத்திலே காணப்பட்டாலும், நாம இந்த பூமியிலே ஒவ்வொரு நாட்களையும் கடந்து கொண்டே வருகிறோமே ஆனால், அன்பானவர்களே, நிச்சயமாக தேவ நன்மைகளை, தேவ ஆசீர்வாதங்களை நாம அதி சீக்கிரத்திலே சுதந்தரித்துக் கொள்ள போகிறோம். ஆமேன். ஹல்லேலூயா. அப்போ இந்த நாளிலும் நாம விசுவாசத்தோடு தேவனிடத்துல, தேவ நாமத்தில நம்பிக்கை நிறைந்தவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அப்படி தேவனிடத்துல நாம நிலை நிற்போமே ஆனால் நிச்சயமாக தேவ நன்மைகளை, ஆசீர்வாதங்களை நாம சுதந்தரித்து கொள்ளுவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, சூழ்நிலைகளை பார்த்து பயப்படாமல் அவர் இருந்த அந்த ஸ்தானத்தை குறித்து, அந்த ஸ்தலத்தை குறித்து கூட சற்றும் பயப்படாமல் தேவனுக்காய் உண்மையோடு உத்தமத்தோடு சூழ்நிலைகளை பார்த்து பயப்படாமல் நின்ற தானியேலை குறித்து நாம் தானியேல் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்திலே பார்க்கின்ற பொழுது பாருங்கள், அவர் மீது எந்த ஒரு குற்றமும் இல்லாத மனிதனாக காணப்பட்டான். அவன் ஒரு அடிமையாக அங்கே சென்றாலும் கூட, பாபிலோன் தேசத்திலே காணப்பட்டாலும் கூட, தானியேல் மீது ஒரு குற்றமும் இல்லை. அவனுடைய சத்துருக்கள் எப்படியாவது இவனை குற்றவாளியாக்கி விட வேண்டும், இவனுடைய ஆசீர்வாதத்தை நாம தடுத்து விட வேண்டும் என்று வகை தேடின பொழுது, அவர்களால் ஒரு குற்றத்தை அவன் மீது கண்டுபிடிக்க முடியாமல் போன பொழுது, அவர்கள் தேவனுக்கு இவன் தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவ நாமத்திலே முழு விசுவாசம் கொண்டு தேவனுக்கு பிரியமான வழிகளிலே நடக்கக்கூடிய ஒரு தாசன் என்பதை அவர்கள் நன்கு அறிந்து, எப்படியாவது இந்த தேவனுக்கு உரிய காரியத்திலே அவனை குற்றவாளி ஆக்கி விட வேண்டும், எப்படியாவது அந்த தேசத்தை விட்டு அவனை மாற்றிவிட வேண்டும், அவனுடைய அந்த பதவியிலே இருந்து அவனை மாற்றிவிட வேண்டும் என்று அவர்கள் வகை தேடி அங்கே அவனை குற்றவாளியாக்கி அங்கே சிங்கக்கெபியிலே போடும்படியாக அவனுடைய சத்துருக்கள் ஒரு சூழ்ச்சி நிறைந்த ஒரு காரியத்தை செய்யக்கூடியதை நாம தானியேல் புஸ்தகம் அதனுடைய 6ஆம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அப்பொழுது தானியேலுடைய சூழ்நிலைகளை பாருங்கள். தேவனுக்காக நின்றது நிமித்தம் தேவனிடத்தில் அவன் ஒவ்வொரு நாளும் 3 வேளையும் தவறாமல் ஜெபித்ததின் மூலமாய் அவனுக்கு அங்கே ஒரு நெருக்கம் ஏற்பட்டது. பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையும் கூட பரிசுத்த ஜீவிதத்துல நாம உண்மையோடு இருக்கிறோம், உத்தமத்தோடு இருக்கிறோம். மற்ற மனிதர்களிடத்துல, பரியாசை பண்ணக்கூடியவர்களிடத்திலே இருந்து, பாவிகள் இடத்திலே இருந்து நாம வழி விலகி, நாம வழி மாறி, நாம உண்மையோடு உத்தமத்தோடு நடக்கின்ற பொழுது மனிதர்கள் நம்மை நெருக்கக்கூடும். ஆமீன். சத்துருக்கள் நமக்கு எதிராக அநேகம் எழும்பக்கூடும். இதுவரையிலும் கடந்த நாட்கள் வரையிலும் நாம எப்படியெல்லாமோ நடந்திருப்போம். இந்த உலகத்தார் நடந்ததை போல பாவிகளோடு சேர்ந்து, இந்த பரியாசக்காரர்களோடு சேர்ந்து நாம உட்கார்ந்து அநேக காரியங்களை பேசியிருப்போம், அநேக தீமைகளை செய்திருப்போம். அந்நேரங்களில வராத ஒரு நெருக்கம் இந்த நாட்களில வரக்கூடும். அப்ப அநேக பேர் அழுது புலம்புவார்கள், ஆண்டவரே இதுவரையிலும் நாங்க எப்படி இல்லாமோ இருந்தோம், எங்களுக்கு எந்த ஒரு தீமையும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்க இன்னைக்கு பரிசுத்தத்தோடு வாழணும் அப்படின்னு நினைக்கிறோம், உத்தமத்தோடு நாங்க இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த நேரத்துல இந்த காலங்களில் எங்களுக்கு நெருக்கம், போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பாதை விலகக்கூடியவர்கள், தேவ நாமத்தை விட்டு பின்மாறக்கூடியவர்கள் அநேக பேர் இருக்கக்கூடும். பிரியமானவர்களே, உங்களுடைய கண்கள் அதை காண நேரிட்டாலும் நீங்கள் உங்களை அழைத்த அழைப்பிலே நீங்கள் அப்படியே இருக்க, பொறுமையோடு தேவனிடத்தில் இருக்க நீங்கள் இந்த நாளிலும் கற்றுக்கொள்ளுங்கள். ஆமென், ஹல்லேலூயா. தானியேலை குறித்து பாருங்கள். தானியேல் பரிசுத்த வாழ்விலே அவர் நிலை நின்ற பொழுது, சூழ்நிலைகள் அவருக்கு எதிராக காணப்பட்ட பொழுது, வேறு எந்த தேவர்களையும் ஆராதிக்க கூடாது, ஸ்தோத்தரிக்க கூடாது என்று அந்த தேசத்திலே ஒரு சட்டம் எழும்பின பொழுதும் அவர் கடந்த நாட்கள் வரையிலும் எப்படி மூன்று வேளையும் ஜெபித்து கொண்டு வந்தாரோ அதே போல அப்படியே மூன்று வேளையும் தேவ சமூகத்திலே அவர் அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து ராஜாவால் வைக்கப்பட்டது என்பதை அறிந்தும் கூட, அவர் ஒரு பதவியிலே இருந்த அந்த சூழ்நிலையிலும் கூட அவர் சற்றும் பயப்படாமல், அதை குறித்து சிந்திக்கவே செய்யாமல் தேவனை மூன்று வேளையும் அவர் சோத்தரித்தார். தேவ சமூகத்திலே மூன்று வேளையும் அவர் ஜெபித்தார் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். அதன் பிறகு தானியேல் சிங்கக்கெபியிலே அவர்களுடைய சத்துருக்களின் சூழ்ச்சியின்படியே அவர் சிங்கக்கெபியிலே போடப்படுகிறார். ராஜா அவரை காப்பாற்றுவதற்கு மனதாய் இருந்த பொழுதும் அவரால் முடியாமல் போயிற்று. அப்பொழுது ராஜா அவரை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையானது உண்டு, நீர் இடைவிடாமல் ஆராதிக்கிற உம்முடைய தேவன் உம்மை காப்பாற்ற வல்லவராய் இருக்கிறார் என்கிற ஒரு வார்த்தையை நாம் தானியேல் புஸ்தகத்திலே வாசிக்க முடியும். பிரியமானவர்களே, அப்போ தானியேல் இடைவிடாமல் தேவனை ஆராதிக்கக்கூடியதை அங்கே அந்த தேசத்தை ஆளுகிற ராஜா கூட அறிந்திருக்கிறார். அந்நிய தேவர்களை ஆராதிக்கிற ராஜா கூட அறிந்திருக்கிறார். அவர் சற்றும் கவலைப்படாமல் இந்த நாளிலும் கூட ஆலயங்களுக்கு போகிற பொழுது கூட வேத புஸ்தகங்களை மற்றவர்கள் காணாதபடிக்கு மறைத்து வைத்து கொண்டு நாம செல்லுகிறோம். நாம அதுபோல ஆலயங்களுக்கு போகின்ற பொழுது நம்முடைய ஆடைகள் கூட உலகத்தாரை போல நாம பரிசுத்தமான ஆடைகளை அணியாமல் உலகத்தார் அணிவது போல சில நேரங்கள்ல நாம அவர்களிடத்திலிருந்து விலகி வேறு விதமாய் ஆடைகளை அணிகின்ற பொழுது அவர்கள் ஏதாவது நம்மை பரியாசம் பண்ணக்கூடும், நம்மை ஏளனமாக பேசக்கூடும் என்று நாம மனிதர்களை பார்த்து அவர்கள் என்ன சொல்லுவார்கள், என்ன நினைப்பார்கள் என்று நாம நினைத்து நடக்கிறோமே தவிர தேவனுக்கு பிரியமாய் நாம எந்த ஒரு காரியத்தையும் செய்வதில்லை. ஆமென், ஹல்லேலூயா. அதான் நான் முதலாவதே சொன்னேன், நாம அவரை தேடினோமே ஆனால் அவர் நமக்கு தென்படுவார். ஆமென், ஹல்லேலூயா. நாம் அவரை தேட வேண்டும், அவர் நம்மை அறிந்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நாம தேவனிடத்துல தேவனை தேடாமல் உலகத்தாருக்கு பயந்து அவர்களுக்கு, ஆமென், ஹல்லேலூயா, அவர்கள் நம்மை குறித்து எதுவும் சொல்லாமல் இருப்பதற்கு அவர்களுக்கு தகுந்தது போல நம்முடைய உலக வாழ்க்கை அவர்களுக்கு தகுந்தது போல இருக்கும். ஆனால் தேவ நன்மை வேணும், தேவ ஆசீர்வாதம் வேணும், தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய எல்லா நன்மைகளையும் நாம சீக்கிரமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம நினைக்கிறோம். ஆனால் தானியேலை பாருங்கள், அவன் இருந்த அந்த தேசத்திலே ராஜாவும் அறிந்திருந்தான் அவன் இடைவிடாமல் ஒரு தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை. ஆமேன், ஹல்லேலூயா. அப்போ நம்மை குறித்தும் நம்முடைய சத்துருக்களாக இருந்தாலும், நம்ம இருக்கக்கூடிய இடங்கள்ல எவ்வளவு மேலதிகாரியாக இருந்தாலும் நம்மை குறித்து அவர்கள் அறிந்திருக்க வேண்டும். ஆமேன். அறிந்திருக்க வேண்டும் அப்படின்னு இல்லை, நம்ம இப்படி ஆண்டவரை ஆராதிக்கிறோம் என்பதை அவர்கள் அறியாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக நாம உலக வேஷம் தரித்து எப்பொழுதுமே நடக்கக்கூடாது. அவர்கள் அறிவதும் அறியாததும் அது அந்த சூழ்நிலைகளை பொறுத்தது. நம்ம அதற்காக ஒவ்வொரு இடத்திலும் நம்ம சொல்லிக்கொண்டே இருக்க முடியாது. நான் ஒரு தேவனை ஆராதிக்கிறேன், என்னுடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, நான் ஒரு கிறிஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யார்ட்டும் சொல்லிட்டு இருக்க முடியாது. அதே வேளையில நாம எந்த ஒரு காரியத்தையும் நாம மறைக்க வேண்டிய அவசியம் என்பது இல்லை. ஆமேன், ஹல்லேலூயா. தேவனுக்காய் நிற்கக்கூடியவர்கள், தேவனை மகிமைப்படுத்தக்கூடியவர்கள், தேவனுக்காய் உண்மையோடு உத்தமத்தோடு வாழக்கூடியவர்கள், வாழ நினைக்கக்கூடியவர்கள் இந்த உலக மனிதர்களுக்கு பயந்து மறைந்து வாழ வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நாம் எப்பொழுதுமே நினைவில் கொள்ள வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, அப்போ தானியேல் அங்கே பாருங்கள், சிங்க கெபியிலே அவரை போட்ட பொழுதும் கூட அவர் எந்த ஒரு சிறிய ஒரு காயமும் இன்றி அவர் வெளியே வரக்கூடியதை நாம பார்க்கிறோம். அப்போ அங்கே தானியேல் ராஜாவினிடத்திலே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் அதனுடைய 22ஆம் வசனத்தில், சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாத படிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அது ஏனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை என்று இரண்டு காரியத்தை அங்கே ராஜாவினிடத்திலே தானியேல் சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். ஒன்று, தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ரெண்டு, ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை என்று தானியேல் இரண்டு காரியத்தை அங்கு சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அப்போ தேவன் இதை தான் பார்க்கக்கூடியவராக இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. நம்முடைய இருதயம் எப்படியாக இருக்கிறது, நம்முடைய நினைவுகள், நம்முடைய செய்கைகள் எப்படியாக இருக்கின்றது என்பதை அவர் கவனிக்கக்கூடியவராக, அதை பார்க்கக்கூடியவராக, ஆமேன், ஹல்லேலூயா, இருக்கிறார் என்பதை நாம இந்த வேத வார்த்தை மூலமாக புரிந்து கொள்ள முடியும். தானியேல் சொல்லுகின்ற பொழுது சொல்லுகிறார், நான் தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், நான் உத்தமனாய் காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் எந்த ஒரு நீதிகேடும் செய்ததில்லை. அவர் செய்த அந்த அவர் இருந்த அந்த பதவியில, அவர் செய்த அந்த வேலையில அவர் எந்த ஒரு நீதிகேடும் காண்பிக்காமல் சத்தியம் நிறைந்தவராக உத்தம இருதயத்தோடு அவர் காணப்பட்டதின் நிமித்தமாய் கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அப்போ நமக்கு உதவுவது என்பது சிறியோராக இருந்தாலும் பெரியோராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உதவிகள் செய்வது நம்முடைய ஆண்டவருக்கு அது லேசான காரியம். மனிதர்களை பாருங்கள், ஐஸ்வர்யவான்களுக்கு, ஆசீர்வாதம் நிறைந்தவர்களுக்கு அவர்கள் உதவி செய்வது லேசான காரியம் மனிதர்களுக்கு. ஒரு சிறுமையானவனுக்கு, ஒரு எளிமையானவனுக்கு, ஒரு திக்கற்றவனுக்கு, ஒரு விதவைக்கு உதவுவது என்பது மிகவும் கடினமான காரியம் மனிதர்களுக்கு. ஆனால் தேவனுக்கு நீ சிறியவனாக இருந்தாலும் பெரியவனாக இருந்தாலும் திக்கற்றவனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும், ஆமென், ஹல்லேலூயா, யாராக இருந்தாலும் ஆண்டவருக்கு உதவி செய்வது என்பது மிகவும் லேசான காரியம் என்று வேதத்திலே நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, சங்கீதம் 115ஆம் அதிகாரம் அதனுடைய 13ஆம் வசனத்திலே கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் யாராக இருந்தாலும், சிறியோராக இருந்தாலும் பெரியோராக இருந்தாலும் அவர்களுக்கு உதவி செய்வது என்பது யாராக இருந்தாலும் அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். சங்கீதம் 128:1 நாம பார்க்கின்ற பொழுது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று நாம பார்க்கிறோம். கர்த்தருக்கு பயப்படக்கூடியவர்கள், கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளிலே அவருடைய நாமத்திலே விசுவாசம் வைத்து அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர்கள், அது யாராக இருந்தாலும், பெரியோராக இருந்தாலும், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும், ஐஸ்வர்யவானாக இருந்தாலும், ஆமேன், மேலானவனாக இருந்தாலும் கீழானவனாக இருந்தாலும் அவன் இந்த பூமியிலே நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படுவான், அவன் பாக்கியவானாக இருப்பான் என்று வேதம் சொல்லுகின்றது. ஆமேன், ஹல்லேலூயா. அந்த நாளிலும் கூட எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, நாம் தேவ சமூகத்திலே பொறுமையோடு இருக்க கற்றுக்கொள்வோம். தேவனிடத்திலே விசுவாசம் நிறைந்தவர்களாக இருக்க கற்றுக்கொள்வோம். எந்த நிலையிலும், ஆமேன், உலகத்தாரை போல, ஆமேன், ஆசீர்வாதங்களுக்காக, ஐஸ்வர்யம் நிறைந்த காரியங்களுக்காக, நன்மைகளுக்காக, இந்த நாள் நன்மைக்காக, ஆமேன், இந்த உலக வாழ்க்கையில ஒரு விடுதலை உடனடியாக வேண்டும், உடனடியாக ஒரு ஆசீர்வாதம் வேணும், ஐஸ்வர்யம் வேணும் என்று நாம நினைத்து நம்முடைய பரிசுத்தத்தை குலைச்சலாக்கி விடாத படிக்கு மிகவும் எச்சரிக்கை நிறைந்தவர்களாக நாம் காணப்படுவோம். 91ஆம் சங்கீதம் அதனுடைய 14ஆம் வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது, அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடு, என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று வேதம் சொல்லுகின்றது. அப்போ நாம இந்த நாளிலும் கூட பிரியமானவர்களே, தேவ சமூகத்தில தேவனிடத்தில நாம வாஞ்சையோடு அதிக பொறுமையோடு நாம் நிலைத்திருக்கக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும். அவருடைய நாமத்தை அறிந்திருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும், ஆமென், ஹல்லேலூயா. தேவன் எப்பொழுதுமே பட்சபாதம் பார்ப்பதில்லை. எந்த பரிதானமும் அவரிடத்தில செல்லாததாக இருக்கின்றது. எந்த பலிகளும் எந்த பூஜைகளும் அவரிடத்தில செல்லாததாக இருக்கின்றது. நீங்கள் ஏழையாக இருந்தாலும், சிறுமையோடு இருந்தாலும், ஆமென், ஹல்லேலூயா, எந்த நிலையிலே இருந்தாலும் உங்களை அவர் ஆசீர்வதிக்க வல்லமை மிகுந்த தேவனாக இருக்கிறார் என்பதிலே நினைவுள்ளவர்களாக நீங்கள் காணப்படுங்கள். கர்த்தர் நிச்சயமாக, பிரியமானவர்களே, நீங்கள் அவரை தேடுவீர்களே ஆனால் அவர் உங்களுக்கு நிச்சயமாய் தென்படுவார். உங்களுடைய சத்தத்தை நிச்சயமாய் கேட்பார். நீங்கள் எந்த நிலையிலும் அவருக்கு பயந்து அவருக்கு பிரியமான வழிகளிலே நடக்க கற்றுக்கொள்ளுங்கள். அன்பானவர்களே, அவருடைய நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று வேதம் சொல்லுகின்றது. அவருடைய நாமத்தை அறிந்த நீங்கள் தேவ சமூகத்திலே பொறுமையோடு இருங்கள். எந்த நிலையிலும் உலக வேஷம் தரித்து உலக மனிதர்களோடு நீங்கள் சேர்ந்து நடக்க வேண்டும் என்று வாஞ்சிக்காமல் தேவனுக்கு பிரியமான வழிகளிலே நடக்கணும், தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும், தேவ சித்தம் என்னிலே நிறைவேறணும் என்பதிலே நீங்கள் நினைவுள்ளவர்களாக, ஆமென், இந்த பூமி நாட்களிலே காணப்படுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களுடைய சத்தத்தை கேட்டு உங்களுக்கு உண்டான விடுதலையை அவர் தருவார். சூழ்நிலைகளை பார்த்து பயப்படாதிருங்கள். ஆமென், ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலே இருந்து வந்த பொழுது, ஆமென், அவர்களுக்கு முன்பாக செங்கடல் காணப்பட்டது. எல்லா பக்கத்திலும் பார்வோன் படைகள் அவர்களை சூழ்ந்திருந்தது. தேவன் அவர்களுக்கு செங்கடலை இரண்டாக பிளந்து பாதைகளை உண்டு பண்ணி கொடுத்தார். அதுபோல உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த நாளிலும் அன்பானவர்களே, உங்களுக்கு முன்பாக பாதைகள் இல்லாமல் காணப்படலாம். பாதைகள் எல்லாமே தடைப்பட்டு போயிருக்கலாம், எல்லாமே அடைப்பட்டு போயிருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் எளிதாக திறந்து உங்களை வழிநடத்தக்கூடிய தேவன், உங்களுக்கு உண்டான ஆசீர்வாதங்களை தருகின்ற தேவன், அந்நாட்களிலே இஸ்ரவேல் ஜனங்களோடு இருந்த தேவன் இந்த நாளிலே நம்மோடு அதே வல்லமையோடு நம்மோடு இருக்கிறார் என்பதிலே நினைவுள்ளவர்களாக நீங்கள் காணப்படுங்கள். விசுவாசத்திலே நிலைத்திருங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களுடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கி உங்களை, உங்களுடைய குடும்பத்தார் யாவரையும் ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் கூட இந்த தேவ வார்த்தையின் மூலமாக கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த மதிய வேளைக்காய் உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடியின் கீழாய் எங்களை மூடி மறைத்து கண்ணின்மணியைப் போல பாதுகாத்த உம்முடைய மேலான கிருபைகளுக்காய் இரக்கங்களுக்காய் நன்றிகளை செலுத்துகிறோம். ஆண்டவரே, இனிமேலும் வருகிற ஒவ்வொரு நாட்களையும் காலங்களையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். ஆண்டவரே, எங்களுடைய விசுவாச வாழ்விலே நாங்கள் பொறுமையோடு அப்பா, உம்முடைய சமூகத்தில் நிலைத்திருக்கும்படியான கிருபைகளை, நல்ல ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும். எந்த நிலையிலும் அப்பா, நாங்கள் உலக வேஷம் தரித்து நடக்காத படிக்கு உமக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய வார்த்தையின்படியாய் நாங்கள் நடக்கின்ற ஆண்டவரே, நல்ல ஞானத்தை, கிருபைகளை எங்களுக்கு நீர் தாரும். ஆவியானவரே, இந்த நாளிலும் எவ்வளவோ பலவீனங்கள், போராட்டங்கள் எல்லாம் காணப்பட்ட பொழுதிலும் கர்த்தாவே, உம்முடைய கிருபை எங்களோடு இருப்பதினால் நாங்கள் இந்த நேரத்திலும் நிலை நிற்கிறோம் அப்பா. எங்களை நிலை நிறுத்தினீரே, உம்முடைய மேலான கிருபைகளுக்காய் நன்றிகளை செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலும் வேலை காரியங்களுக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். படிப்பு காரியங்களை நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, வியாதியோடு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் உம்முடைய ஆணி பாய்ந்த கரம் தொடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களது தேசத்திலே அப்பா, எந்த வைரஸ் வியாதிகளும் தோன்றாத படிக்கு கர்த்தாவே, நீர் முழுமையாய் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லையோரங்களிலே அப்பா, காவலாய் நிற்கக்கூடிய ராணுவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். ஆண்டவரே, தேசத்தில் எந்த யுத்த சத்தங்கள் கேட்காத படிக்கு எங்களுடைய தேசத்தை முழுமையாய் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளாய் நீர் மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் சிறு குழந்தைகள் முதல் முதியோர்கள் வரை ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திற்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதியும், பலப்படுத்தும். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட நாங்கள் செய்ய நினைக்கக்கூடிய எல்லா காரியத்திலும் உம்முடைய சித்தம் உண்டாகட்டும் அப்பா. நாங்கள் நடக்க வேண்டிய வழிகளை எங்களுக்கு நீர் போதித்து எங்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய ஊழிய பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஊழியர்கள் யாவரையும் நீர் ஆளுகை செய்வீராக. ஆவியானவரே, இந்த நாளிலும் அப்பா, எங்களது தேசத்திலே காணப்படக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தாவே நீர் ஆசீர்வதியும். ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய சமாதானமும் ஐக்கியமும் சதா காலமும் நிலைத்திருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த நேரத்தில் மறுபடி எங்களை தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்கள் யாவரையும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you. உங்களில் யாருக்காவது ஜெப விண்ணப்பங்கள் இருக்குமே ஆனால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நிச்சயமாக உங்களுக்காகவும் உங்கள் குடும்பங்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டே இருப்போம். God bless you. God bless you.